Hey guys, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே, பசங்களுக்கு ஸ்கூல் இல்லை. அது போக அவனோட ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணலான்னு அவனை இங்கே விளையாட கூப்பிட்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன நீரோட டேம்லேருந்து தண்ணி வருது. இங்கே சைடில் பார்த்திங்கன்னா நிறையா நண்டு இருக்குது, நண்டு வலை. இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்குது பாருங்கள் கரையில், அது எல்லாமே நண்டு வலை. ஸோ இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னாக்கா நண்டு பிடிக்க போகிறோம். வெறும் கையால் வெறும் கையால் நண்டு பிடிக்க போகிறோம். அதை பசங்களுக்கும் எப்படி பிடிக்கணும்னு காட்ட போகிறோம், அவனையும் பிடிக்க வைக்க போகிறோம். ஏன்னா அவனுக்கும் கொஞ்சம் தைரியம் வரணும் இல்லையா, சின்ன குழந்தை. அதனால் போயிட்டு பிடிக்கலாம் வாங்க.
ஆ
ம் ஆரம்பிக்கலாம்.
துணி துணி
ஃபஸ்ட்டு நண்டு பிடிச்சலவா? எங்கே இருக்கு பாரு நண்டு.
நானா
ம்
இந்த தங்க வச்சிருந்துச்சு, அங்கே வச்சிருந்துச்சு படத்து.
இங்கே எங்கன்னா இருக்கும் பாரு.
இங்கே இப்போ தண்ணி கம்மியாக இருக்குதா?
ம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ
செப்பல் போட்டு வாங்க.
செப்பல் போட்டாச்சா?
ம் இருக்கும்.
அன்னைக்கிலா
இதோ
ஆ
ஒரு குட்டி இருக்கு.
குட்டியா?
ம் கேமரா பக்கம் போகாத, ஆட்டி விட்றாத.
ஏ ஆ அப்பா பெரிய
இதா எங்கேயோ ஓடி
வச்சுட்டு பாப்பா.
பாரு, பாட்டில் ஓடெல்லாம் இருக்குது.
ஆ
ஆற்றுக்கு வந்தோம்னா உஷாராக வரணும். பாரு, பாட்டில் எல்லாம் இருக்குது.
என்ன ஆ
செப்பல் இல்லாமல் ஆற்றுக்கு வரக்கூடாது.
யா
இதெல்லாம் கிழிச்சிரும் காலை.
ஆ குச்சிங்க.
ஆமாம், பாட்டில் இருக்குல்ல, உடஞ்ச பாட்டிலு காலை கிழிக்கும்.
ஆ ஆ குச்சி
அது இல்லாமல் தனியாலாம் ஆற்றுக்கு வரக்கூடாது.
தண்ணி ஆ கலக்கூடாது.
ஆமாம், ஆள் இல்லாமல் ஆற்றுக்கு வரக்கூடாது.
ஆ அப்பா நன்னு குச்சிட்டியா?
எது தங்க எங்கேயோ ஓடிச்சு.
ஓகே.
ம்
அப்பா சின்ன நண்டுங்களா வந்துச்சும்பா. அப்ப ஆட்டா உங்க வச்சு அப்பா அதான் வாட்டர், கண்ணாடி வாட்டர் இல்லைப்பா.
சரிவா, அது போட்டோம், நம்ம வேறு எதுனா பார்க்கலாம்.
அப்பா போல் பால் அங்க என்னச்சா?
ம்
அப்பா நான் சங்க சங்கங்களா காணோம். ஆற்றுல மீன் எங்கோ? அப்பா நன்னு நன்னு அது வச்சு வச்சிரு.
எங்க
நன்னு
வந்து பிடிங்க வாங்க.
எப்படி பிடிக்குது? அப்பா அங்க ஆள் போல் பாரு, அங்க ஓடி போயிடுச்சுப்பா.
அது குட்டியாக இருக்குது, வேறு பிடிங்க வாங்க.
குட்டியும்
ம்
இப்போ ஒரு பூச்சி செத்துட்டு இருக்குது. பூச்சி அங்க போய் பா நண்டு இல்லையா?
ம் நண்டு இருக்குது.
இதுக்கலாம் அங்கிள்
ஆமாம், வலையில் பார்ப்போமா?
அங்கிள்பா. ஆ
வலையில் பார்ப்போமா?
ஆ ஓகே.
நீ பிடிக்கிறியா?
ஆ ஏன் நான் போய்க்கணும்?
நீ கற்றுக்க.
வச்சிரு வச்சிருமே.
எப்படி க கடிக்காது வா. எப்படி பிடிக்கிறதுன்னு கற்றுக்க வா.
காய் பைசா பா, காய் காய் பைசா கடிக்கலாம் கடிக்கலாம்.
கடிக்காது,
காய் மட்டும் கடிக்குமா?
எது வச்சாலும் கடிக்காது வா.
இது கடிக்கலாம். நண்டு கீழா இருக்கலாப்பா?
ம் இருக்கும்,
இல்லையா? இல்லையாப்பா? சின்னக்கலா பா. நான் வைக்கிட்டேன்மே பா, நான் வைக்கிட்டேன்மே. சொல்லுப்பா.
எடுத்துக்கலாம் வா.
எங்க எடுத்துக்கலாம்? எங்க இருப்பா? எங்காச்சா வைக்கிட்டேன் வைக்கிட்டேன். அம்மா, நன்னு எங்க போச்சு? பா, நன்னு கீழா இதுக்கலாம்.
ம்
ஏய் நன்னா, சின்ன நன்னா
தெரியல, பார்க்கலாம்.
இதுக்கலாம்
ம்
இதுக்கலாப்பா
இருக்குது இருக்குது.
இதுக்கலாம்.
ஐயோ, வலை சின்னதாக இருக்குது, கை உள்ளே போக மாட்டேங்குது.
அழகலா
வருது வரும்.
வச்சுக்குப்பா, வச்சு விடாடா நேரக்கில்.
அப்பா, இது நானும் குச்சி நன்னு இப்போ இங்கே இருந்து நான் எல்லாம் நான் கொச்சி எடுத்து அனுக்கலாம் கல்லுக்குள்ள பார்த்தேன்.
ம்
அப்பா, கண்ணு கைப்பா
ம் மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
மாட்டிக்கிச்சியா?
அங்கே போகாத, கேமரா இருக்குது. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்துடுவா.
அதான் யா.
மக்களே இங்கே பாருங்கள், இது நல்ல ஒரு சைஸான நண்டு தான். இதோட இன்னும் பெரிய நண்டு வரும் ஆற்றுல. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய நண்டு தான் பாருங்கள். இது வலைக்குள்ளே எப்படி இருக்குன்னா, வலையோட நீளம் வந்து ஒரு அரை அடி இருக்கும். அரை அடி ஒரு அரை அரை அடிலேருந்து ஒரு அடி இருக்கும். அதுக்குள்ளே மண்ணுக்குள்ளே இது உட்காந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்க உள்ளே எப்படி உட்காந்துருக்குன்னா, இந்த கொடுக்கை தான் வச்சு நம்மளை கடிக்கும். சரியா? இந்த கொடுக்கை வந்து மடக்கி மடக்கி அது இருக்கிறதே தெரியாத மாதிரி உட்காந்துட்ருக்கோம். நம்ம உள்ளே கை விட்டாலுமே நம்மளை கடிக்காது. நிறைய பேர் இது நம்மளை கை விட்டால் உள்ளே கடிக்கும்னு நினைப்பீங்க. இது வலைக்குள்ளே இருக்க வரைக்கும் நம்மளை கடிக்காது. அது ஏன்னு தெரில. மேபி உள்ளே இருட்டாக இருக்கலாம், இல்லை தண்ணி வந்து மண்ணாக இருக்கு இல்லையா, அதனால் கூட இருக்கலாம். இது வந்து வலைக்குள்ளே இருக்கும்போது கடிக்காது. இதையே வெளியே எடுத்தீங்கனாக்க, வலையை விட்டு வெளியே வந்துருச்சுனாக்க நம்மளை கடிக்கும். சப்போஸ் கடித்தாலுமே இது வந்து விஷம் இல்லை, இது வந்து கடிக்கும், அவ்வளோவா நமக்கு வலிக்காது. பயந்தோம்னா பயந்தோம்னாக்க நமக்கு வலிக்கும். இது வந்து இப்படி தான் பிடிக்கணும். இங்கே கொடுக்கு இங்கே கொடுக்கு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு மேலே ரெண்டு விரலை வச்சு இப்படி தூக்கலாம். இல்லை வலைக்குள்ளேருந்து ஒரு கொடுக்கு மட்டும் உங்களுக்கு மாட்டிக்கிச்சுன்னா ஒரு கொடுக்கை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்து இப்படி இப்படி பிடிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரெண்டு கொடுக்குமே மாட்டிச்சுனாக்கா இன்னும் சூப்பரு.
இப்படி வச்சு தூக்கிட்டு வந்துடலாம். இது வந்து மக்களே, நம்ம பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் முட்டை இருக்கான்னு பார்க்கணும். இது வந்து இங்கே வந்து முட்டை இருக்கும். முட்டை இருந்தால், இது வந்து பெண் நண்டாக இருந்தால் முட்டை இருந்துச்சுனாக்கா அது வந்து அடுத்து குஞ்சு பொரிக்கிறதுக்காக நம்ம விட்டுறணும். இதில் வந்து இப்போ எங்கேயுமே முட்டை இல்லை, எம்டியாக தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து பெண் நண்டு தான். ஆண் நண்டுனா இந்த இது இந்த இந்த அமைப்பு வந்து இன்னும் சின்னதாக இருக்கும், இன்னும் சின்னதாக குறுகிட்டு இருக்கும். இது வந்து பெண் நண்டு. இதுக்குள்ளே தான் நிறைய முட்டையிடும். சரிங்களா? இது இப்போ மக்களே நம்ம வந்து சாப்பிட போகிறதில்ல, அப்படியே விட்டுற போகிறோம். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக தான் நம்ம பிடிச்சோம், உங்களுக்கு காட்டுறதுக்காக.
ஏப்பா அது ஒட்டு போல?
பாருங்கள், விட்டுறலாமா? இது ஒன்று தான் இருக்குது, சாப்பிட முடியாது நம்மளால்.
யா.
இந்த மாதிரி ஒரு பத்து இருந்தால் இதை ரசம் வச்சு சாப்பிட்லாம்.
ஆ.
மக்களே, இந்த நண்டு வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம், இல்லை ரசம் வச்சு சாப்பிட்லாம், சூப் மாதிரி. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது, சளி தொந்தரவுக்கு, ஜலதோஷம் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இது ஒன்று தான் இருக்குது, இதை வந்து நம்ம விட்டுற போகிறோம். ஓடி
போயிடுச்சா?
ஓடி
போச்சா?
பிடிக்கிறியா?
யா.
இங்கே தான் இது பிடிக்கிறியா?
இல்லப்பா.
தண்ணிக்குள்ளே பிடிச்சி பார்ப்போம்.
அப்பா, எப்பா?
ஆ, தண்ணிக்குள்ளே இருந்தோம் அதே நண்டை பிடிச்சிருக்கோம்.
ஆ.
இப்போதைக்கு அது டயர்டாக இருக்குன்னு தெரில, ஏன்னு தெரில, அது ஓட மாட்டேங்குது. மெதுவாக நடந்து தான் போகுது. ஒருவேளை நம்ம மேலே பயம் இல்லைன்னு நினைக்கிறேன். விட்டுருவோமா?
ம் யா.
பிடிக்கிறியா? பிடிச்சி பாரு என்ன பண்ணுதுன்னு.
கடிக்குமே.
கடிக்காது.
யா.
இங்கே கொடுக்கு இருக்கு பாரு, கொடுக்கு பிடிச்சிக்கலாம். கொடுக்கு பிடிச்சிங்கன்னா கடிக்காது, எதுவும் பண்ணாது. பாரு,
ஆ.
பயப்படா பயப்படக்கூடாதுங்க. வா,
பார்த்தது.
கொடுக்க பிடிச்சா ஒன்றும் பண்ணாது. வாமாங்க, வாங்க.
ஆ. நீ பிடிக்கணும்.
<laughs> மக்களே, முகி வந்து அவனுக்கு இப்போ தான் நாலு வயசு ஆகுது. அவன் நல்லா வளர்ந்துருக்கான். ஆனால் இப்போ தான் நாலு வயசு. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறேன், கற்று எல்லாமே சொல்லித்தரேன். எப்படி இந்த சொசைட்டியில் சர்வை பண்ணுறது, ரோட் சேஃப்டி ப்ளஸ் மரம் செடி கொடி எல்லாமே அவன் கே நிறையா டவுட் கேட்பான், இது என்னப்பா இது என்னப்பான்னு. எல்லாமே அவனுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பசங்களை மேக்ஸிமம் ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ஒர்க் கொடுங்க. விளையாடும் போது ஃபிசிக்கல் ஒர்க்கு, ஃபிசிக்கல் பிளேயிங்கு அந்த மாதிரி எல்லாம் விளையாட வைங்க. இப்போ அந்த நண்டை விட்டுருவோம் நம்ம. போடுறோம்.
இல்லப்பா, நன்னு போலா.
ஆ, நண்டு அவ்வளோதான், விட்டாச்சு.
சரி, வேற நான் போய்க்கலாமா?
நீ பிடிக்கிறியா?
ஆ.
நீ பிடிக்கிறியா?
யா.
புடி வா.
வேற நான்.